ஆம்கோலில் சுருக்கம் வர்றதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம ஆம்கோலோட அளவு வந்து நமக்கு பத்தாமல் எடுத்தாலோ, ஒன்று லூஸாக எடுத்தால் அதிகமாக எடுத்தாலோ தான் நமக்கு ஆம்கோல் கிட்ட நமக்கு வந்து கிளாத் வந்து விழுகிற மாதிரி இருக்கும். பத்தாமல் எடுத்தோம்னா ஒரு மாதிரி இறுக்கி பிடிச்ச மாதிரி ஃபீலிங் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பிரச்சனைனா, நம்ம அவங்க என்ன தான் அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் நீங்கள் அவங்களோட ஆம்கோலையும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அளவு வந்து நம்ம கரெக்டாக வைக்கலாம். எக்ஸாக்டாக அவங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இப்படி ஜஸ்ட் வந்து ஆம்கோல் இப்படி இந்த வளைவை வச்சு கனெக்ட் பண்ணி கூட இவங்களுக்கு 8 இன்ச்சஸ் வச்சு வருது, அதை வச்சு கூட கனெக்ட் பண்ணி நம்ம மார்க் பண்ணலாம். இல்லைன்னா டேரெக்டாகவே நீங்கள் வந்து கஸ்டமரோட ஆம்கோலை மெஷர் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சஸ் வரணும். இப்போ 8 இன்ச்சஸ்க்கு அதிகமாக 8.5 வருது, நீங்கள் மார்க் பண்ணையில் 8 இன்ச்சஸ் தான் இருக்குன்னா இந்த லைன் நீங்கள் ட்ரா பண்ணிக்க இந்த லைனை ஒரு ஹாஃப் இன்ச் கீழே இறக்கமாக வச்சு இங்கேருந்து 1.25 அளவு வச்சுட்டு இந்த கேர்வை லைட்டாக கீழே இறக்கி வரைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மெஷர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் கிடச்சிரும். இல்லை எனக்கு கம்மியாக வருது, இப்போ நான் எடுத்திருக்க அளவு அதிகமாக இருக்குன்னா இந்த லைனை மேலே போட்டு இங்கேருந்து 1.25 இன்ச் அளவு வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு மார்க் பண்ணி நீங்கள் இந்த ஆம்கோலை கட் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் தவிர்க்கலாம். Thank you.